ஜல்லிக்கட்டு மூர்த்தி என்ன வந்துட்டாங்க. டேய் அப்படியே கீழே பாடுறா, போய் நில்றா போடா. இதனை அடுத்து உங்கள் நண்பர் குழு.
ஏப்பா விழாக்குழு பக்கத்தில் நில்லுங்க. ஏறி கீறி கீழே விழுந்துட போறாங்க.
ஏறா ஏறா ஏறா, புடி பண்ணிட்டா பாடுறா, ஏறா.
ஏ கம்முன்றா, ஏறா ஏறா, கைக்கு உடச்சு போறானுங்க.
ஆடா ஏறையா.
ஏ தர்மீசுங்க.
அண்ணா தரணி சார் எழுத போயிருக்கான், பிரைஸ் எடுக்க போயிருக்கான். இதனை அடுத்து செல்லாண்டி அம்மன் பிரதர்ஸ். ஏப்பா கீழே பிடிக்கிறாரே அரவிந்த புர்ரா.
ஏப்பா அடப்பு மேலே ஏறிட்டாரு.
அடப்பே நேரா நில்லு, அடப்பு எடுத்துட்டுவாங்க. அப்புறம் அவன் போண்டா கோழினா எப்படி நிக்கிறான் பாரு.
அவன் பிராய்லர் கோழிடா. ஏ நேரம் இல்லைன்னா அடி போடுங்கடா அவனை.
ஏறா ஏறா புலே ஏறா. எப்பா இந்த டீம் ஏறினா பாஸ் 10,000 ரூபா தரான்.
SP collection
SP collection 10,000 ரூபா அன்பளிப்பு.
மாடு.
ஏ புடிங்க புடிங்க பசங்க புடிங்க.
ஏப்பா ஏப்பா பிரவீன,
செல்லாண்டி அம்மன் பிரதர்ஸ். ஏப்பா அப்படியே கமிட்டியில கொஞ்சம் முன்னாடி நில்லுங்கப்பா பார்த்து. அரவிந்த் பசங்களை கூப்பிட்டு நிறுத்து. இணைந்து இதனை அடுத்து
ஏண்டா தவுல
ஏண்டா
ஏதோ ஒரு காரணமா தானே வருவேன் சொல்லு.
யா ஏ நவரா டே பவுல.
கல்யாண வீடு நம்ம வீடு. சரிப்பா, உங்கள் நண்பர்கள் சப்ஸ்டியூட் பிரவீன் வராரு.
ஏப்பா இவரு
ஏப்பா ஏப்பா விழா குழுவினர் பக்கத்தில் நில்லுங்க.
பக்கத்துல போ, பக்கத்துல போ, விழா குழு பக்கத்துல போங்க,
விழா குழுவினர் பக்கத்தில் நில்லுங்க. ஏப்பா தொடாதீங்க, கீழே உழுவுற மாதிரி தான் பிடிங்க.
விழா குழு பக்கத்துல போங்க.
இப்ப பிடிச்சிங்க அண்ணா. நவுதுப்பா.
இளம் சூறாவளி பி, இளம் சூறாவளி பி.
இளம் சுரவலை குமராபாளையம், இது எடப்பாடி.
எடப்பாடிக்காரங்க நம்ம பசங்களா?
எப்பா எடப்பாடியிலிருந்து இங்க வந்திருக்காங்கப்பா, கொஞ்சம் கை தட்டுங்க.
ஏப்பா கைத்தட்டி உற்சாகப்படுத்தினா தானே விறுவிறுப்பா ஏறுவாங்க.
வெற்றி சிறைகள் குமராபாளையம், வெற்றி சிறைகள் குமராபாளையம், வெற்றி சிறைகள் குமராபாளையம். தண்ணி அடி.
அது பேண்ட்டு பேண்ட், அது
அப்ப அடுத்த நாள் நீ அந்த பேண்டை மாத்திட்டு வந்துரு.
ஃபர்ஸ்ட் ரவுண்டே சொல்லுச்சு. சொல்லிடுங்க சொல்லிடுங்க சொல்லிடுங்க. நீங்க தண்ணி மட்டும் அடிங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்க ஏப்பா பார்த்துருங்க பார்த்துருங்க, பொறுமையா பொறுமையா இருங்கப்பா. ஏப்பா 4 பேர் ஏறுறாங்க, நம்ம மக்கள் பார்த்து விழா குழுவினர் பக்கத்துல நில்லுங்கப்பா.
4 பேர் ஏறி மரத்தை முடிச்சா சிறப்பு பரிசு உண்டு. இளம் சிறாவளியே 4 பேர் வாங்க. இளம் சிறாவளியே.
வாங்கப்பா, உங்கள் நண்பர்கள் வாங்க. ஏப்பா மாப்பிள்ளை இணைந்த நண்பர்கள் சார்பாக திருமண வாழ்த்து. ஏப்பா வாங்க மாப்பிள்ளை, நில்லு மாப்பிள்ளை, ஏறு மாப்பிள்ளை. அந்த முன்னாடி என்ட்ரன்ஸ் நிக்கிறவங்க கொஞ்சம் வழி விடுங்க, பொண்ணு மாப்பிள்ளை உள்ள வராங்களாமா.
ஏ ஒற்றை ஒற்றை நம்ம பசங்க ஏறானுங்க.
பார்த்து பார்த்து அந்த வழி விட்டுருங்க கொஞ்சம், மாப்பிள்ளை உள்ள வராராமா.
நம்ம சின்ன பசங்க ஏறானுங்க, கை தட்டுங்கப்பா. இதனை அடுத்து உங்கள் நண்பர்களோ. ஏ பக்கத்துல வா, அரவிந்த் பக்கத்தால போ. ஏ ஏறா, ஏறு ஏறு, ஒட்டிட்டா.
மாத்திக்க மாத்திக்கோ. அந்த மாதிரி அடிபடிச்சுன்னா எங்கிட்ட சொல்லிட்டு தான் மாத்தணும். ஏப்பா புது யுகத்துல வந்து ஒன்றரை பதிலாக சொரிய போட்டி மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அப்பனே ஏ அப்ப தண்ணி மரத்துக்கடி.
தண்ணி மரத்துக்கு அடிக்கிற மாதிரி தான் பல பேர்த்துக்கு ஐடியா கொடுத்து முடிச்ச வரையும் போதும். ஏதோ அவனுக்கு நல்லா உருப்படியா ஏறிட்டு இருக்கானுங்க, அவனுங்களையும் முடிச்சு விட்றாங்க. ஏ மரம் வேற யாரா மரத்தை? ஏ வாடா, உனக்கு ஏத்த ஆள் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் வாடா. ஏப்பா நம்ம ஆளுங்க எப்படி ஏறி இருக்காங்க, உற்சாகப்படுத்து, கைத்தட்டி உற்சாகப்படுத்து.
ஏ பக்கத்து IS போட்டாரு.
போடுறா அப்புடுறா அப்புடுறா தவுளு, நம்ம ஊர் மானத்தை காப்பாத்துறான்.
நம்ம பசங்க ஏறானுங்க, கை தட்டுங்க. நம்ம பசங்க ஏறானுங்க, கை தட்டுங்க. புடி புடி. இது
எப்படியாப்பட்ட புடி, உடும்பு புடியாட்டங்குது. அதான் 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 புடி, எப்படியாப்பட்ட புடி. இவர் எப்படி இவ்வளவு தூரம் ஜம்ப் பண்ணி ஏறுவாரா? அடாடாடாடா. நீங்க போ.
ஏறு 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 மேலே ஏட்ட என்ன போடு வா.
என்ன புடி, ஏறு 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 ஏறு. அப்படி அப்படி
ஆச்சா ஹையஸ்ட் போட்டாங்க போ, ஹையஸ்ட் போட்டாங்க. இதனை அடுத்து சேது நினைக்குழு, சேது நினைக்குழு 4 பேர் வாங்க.
இளம் சூறாவளினா சும்மாவா? சூறாவளி மாதிரி ஏறுனாங்களே இப்ப.
ஏய் இறங்குறப்ப தண்ணி அடிக்காரா?
ஏடா
ஏய் தண்ணி அடிக்காத விடு, பக்கத்தால போ.
கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் 5 பேர் பா.
இளம் சூறாவளி பி 4 பேர் வாங்க.
ஏப்பா ஏப்பா ரெண்டாவதா புடி போட்டவரு நீ கை கொஞ்சம் லூஸ் விட்டா தான் இறங்குவாங்க.
இளம்
ஏப்பா ஐயஸ்ட் போடு.
இவங்க இளம் சூறாவளி ஏ.
அடா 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 அடா. என்ன புடி, என்ன புடி. ஏறுப்பா கண்ணா, நீ ஏறுப்பா தங்கம்.
ஏய் இறங்கு இறங்கு, எல்லா பக்கத்துல வாங்க. ஏய் பக்கத்துல வாங்கடா.
4 பேர் ரெடியா இருங்க. ஏ ஒட்டுரா சிரிக்க நல்லா உடஞ்சிரும் வேண்டது.
என்ட்ரன்ஸ் கொடுத்துட்டு போங்க.
ஏப்பா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இளம் சூறாவளி அந்த என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கொடுங்கப்பா.
இளம் சூறாவளி பி வாங்க.
செல்லாண்டியம்மன் பாய்ஸ் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கொடுங்கப்பா. கண்ணே பேண்ட் போட்டு ஏறக்கூடாதுப்பா. கண்ணே பேண்ட் இந்த ரவுண்டு ஏறிட்டியா அடுத்த ரவுண்டு பேண்ட் போடக்கூடாது. கீழே செல்லு போயிருச்சு, மைக்கில் செல்லு போயிருச்சு.
ஏய் கமிட்டி யார் பேண்ட் போட்டோம்?
விழாக்குழு செட்டு.
வெற்றி சீரர்கள் குமராபாளையம் ரெடியா இருங்க. அடுத்த டீம்
இதனை அடுத்து மண்ணுக்குட்டை நண்பர்கள்.
நண்பர்கள்.
இதை அடுத்து மண்ணுக்குட்டை நண்பர்கள். ஏப்பா ஏப்பா விழாக்குள்ள பக்கத்தில் நில்லுங்க. ஏப்பா பேரல தண்ணி எல்லாம் ஃபில் பண்ணுங்க மோட்டர் போட்டு.
மண்ணுக்குட்டை நண்பர்கள் வாங்க. மண்ணுக்குட்டை இதனை அடுத்து உங்கள் நண்பர்கள் வெளியேறுங்க. உங்கள் நண்பர் குழு வெளியேறுங்க.
உங்கள் நண்பர்கள் கண்ணு 4 பேர் ரெடியா இருங்கப்பா. ஏப்பா இளம் சூறாவளி நீங்க 4 பேர் ரெடி ஆயிக்கிங்க. கண்ணா இளம் சூறாவளி 4 பேர் ரெடி ஆயிக்கிங்க. ஏப்பா இந்த டீம்ல ஆள் இல்லைன்னா ரெடி பண்ணிக்கிங்க 4 பேரு. ஏறு ஏறு ஏறு. ஏப்பா நம்ம பசங்க ஏறாங்க, உற்சாகப்படுத்துப்பா, கைத்தட்டி. விழாக்குள்ள சுத்தி நில்லுங்க. புடி போடு புடி போடு புடிய போடு. நீ புடி போடுறோம் கண்ணு, போடுறா புடி நீ.
உங்கள் நண்பர்களும்
ஏப்பா அடுத்தது உங்கள் நண்பர்கள் குழு.
ஏய் தாமே,
ஏப்பா புது யுகம் ஏறுனா பரிசு உங்க.
ஏய்
புது யுகம்.
ஏப்பா ஆள் யாரும் மாத்தாதீங்க.
ஏப்பா ஏறுனா பரிசு உங்களுக்கு, ஏறலைனா பரிசு எங்களுக்கு.
ஆள் மாத்தி யாராச்சும் வந்தாங்கன்னா டீமை வெளியே விட்டுருவோம்.
திறமைக்கு பரிசு அரை பவுன் தங்க காசு.
சாக்ஸ் எதுவுமே மாற்றக்கூடாது.
இணைந்த கைகள் நண்பர்கள் குழு நடத்தும் 19ஆம் ஆண்டு தைப்பொங்கல் விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
யாராச்சும் பார்த்து வந்தாங்கன்னா டீமை வெளியே அனுப்பிச்சு விட்டுருவோம்.
மூன்றாம் நாளாக இன்று வெற்றியடை போடுகிறது. அரை பவுன் தங்க காசு. திருச்செங்கோட்டுல எங்கேயும் யாரும் கொடுத்துடாத பரிசு. அரை பவுன் தங்க காயின் திறமைக்கு பரிசு. இந்த மாதிரி 4 பேர் ஏறினா விறுவிறுப்பா இருக்கும். வர்றது ஏறுறது போயிடுறது எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏ விழாக்குழு பக்கத்தால வாங்க.
ஏப்பா விழாக்குழு ரெடியா இருங்க. விழாக்குழு பாருங்க நம்ம ஆளுங்களா. சேதாரம் யாருக்கு விட்டுறாதுப்பா.
ஒட்டிட்டாங்களோ? ஒட்டிட்டாங்க.
இல்ல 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 இல்ல. ஏப்பா பார்த்து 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 இறங்குப்பா கண்ணு. ஏப்பா பார்த்து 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 நிதானம்.
இதனை எடுத்து இணைந்த கை.
ஏயா
ஏ மரத்தை தண்ணிடி, மரத்தை தண்ணிடி.
ஏறுப்பா ஏறுப்பா. மெரசலா ஏறுறாங்க. இவனுங்க நான் 5 பேர் விட்டா ஏறிடுவானுன்னு நினைக்கிறேன்.
இதனை எடுத்து புதியும்.
ஏய் இவனுக்கு 5 பேர் விட்டு ஏறி எடுத்தா 10,000 நான் தரேன்டா. இவனுக்கு 5 பேர் விட்டு ஏறி எடுத்தா நான் 10,000 தரேன். அம்மையப்பா ஃபைனான்ஸ் சார்பா 10,000 உங்களுக்கு.
ஏ குடுறாக்கியா.
ஏப்பா ஏப்பா விழாக்குள்ள பக்கத்துல நில்லுங்கப்பா.
ஏய்.
ஏ ஒட்டிட்டாங்களோ?
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. 2 பேரு
வெளியேற்ற மாட்டாங்க, ஒட்டிட்டாங்க. ஏய் இளம் சிறுவலி இவங்க தான் இப்போதைக்கு ஹையஸ்டா இருக்காங்க.
ஏறுப்பா ஏறுப்பா. புடி போட்டாரு உட்காந்து ஏறு ஏறு ஏறு. Right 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 right. ஏப்பா ஏறுறவங்களுக்கு சிறப்பு பரிசு அரை பவுன்.